அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் நாம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. கண்ணிமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ரபீல் ஆஹிர் மாதத்திலே இருபத்தி ஒன்பதாவது நாளில் சக்குடி நாளில் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக அல்லாஹ் கபூல் செய்து வர இருக்கக்கூடிய ஜமாதுல் ஊலா அல்லது ஜமாதுல் அவ்வல் மாதம் இன்னைக்கு பெற பார்த்தா ஒன்றாக இருக்கிறது, நாளைக்கு பெற ஒன்றாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா வரக்கூடிய மாதத்தை சிறப்பான முறையிலே துவாவை ஓதி நம்ம ஆரம்பிப்போம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த சுன்னத்தான அந்த துவாவை பறைய பார்த்தோன்னு ஓதக்கூடிய அந்த துவா ஓதுவோம். எல்லோரும் ஓதுங்க. ஏன்னு சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யார் அந்த பிறைய பார்த்தோன்னே துவா ஓதுறோம் ஓதி அந்த நா அந்த மாதத்தை அழகான முறையிலே அவங்க வரவேற்கின்றார்களோ அந்த மாதம் சிறப்புக்குரிய மாதமாக அமைகிறது. எனவே அப்படிப்பட்ட மாதத்துடைய சிறப்பெல்லாம் பார்க்க போகிறோம். வீடியோ கடைசி வரையும் பாருங்கள். எல்லோரும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோ மொதல் நிலையிலே வரணும். ஏன்னா ஒரு நபர் நம்ம வீடியோ பார்த்து ஹிதாயத்தை அடைஞ்சாங்கன்னு சொன்னால், ஈமான் சலாமத்தை அடைஞ்சாங்கன்னு சொன்னால், அதன் மூலயமா உலகத்தை விட சிறப்புக்குரிய சோழத்துக்கு காரணமாகும், நமக்கு சொர்க்கம் கிடைப்பது காரணமாகும் ஒருத்தருடைய ஹிதாயத்து மூலமாக. அல்லாஹ் நம்முடைய எல்லா செயல்களையும் சாலிஹான அமலாக கபூல் செய்வானாக. ஆமீன். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். தபாரக்கல்லதீ பியதிஹில் முல்க் வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஸதகல்லாஹுல் அஸீம். வகால் நபினா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துஆஉ சிலாஹுல் முஃமின் அவ் கமா கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வல்லவனை போற்றி கோமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வாழ்த்தி அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால புனிதமான ரபியுல் ஆஹிர் மாதத்திலே இருபத்தி ஒன்பதாவது நாளில் இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை நாள் சிறப்பான நாளாக நாமெல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹுவே நம்முடைய எல்லா அமலும் சாலிஹான அமலாக துவாவெல்லாம் கபூலாகக்கூடிய ஹஜ் செய்ய உம்ரா செய்யக்கூடியவங்க இருப்பாங்க, தான தர்மம் செய்யக்கூடியவங்க இருப்பாங்க, நோன்பு வச்சவங்க இருப்பாங்க. எல்லோருடைய அமலும் அல்லாஹ் கபூல் செய்து அவங்களுடைய எல்லா துவாவும் ஏற்றுக்கொள்வானாக. வரக்கூடிய ஜமாது ஊலா அல்லது ஜமாது அவ்வல் மாதம் சிறப்புமிக்க மாதமே வருக வரவேற்கிறோம். அந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் ஆரம்பமாக நம்ம ஓதி ஆரம்பித்தோம்னு சொன்னால் அந்த மாதம் எல்லா நாளும் சிறப்புக்குரிய மாதமாக, பரக்கத்துக்குரிய மாதமாக, அமல் செய்யக்கூடிய மாதமாக அந்த மாதத்தை அல்லாஹ் நமக்கு வரவேற்று அந்த சிறப்பான நாளை அடையக்கூடிய தௌஃபீக்கு தருவானா. இன்ஷா அல்லாஹ் எல்லாம் கூட சொல்லுங்க. நிறைய பார்த்தோன்னே சாயந்தரமாக க போய் வேற பார்க்கக்கூடிய சுன்னத்தான பார்த்து அந்த ஜமாத் உலமாவுடைய நம்முடைய அந்த அவங்களுடைய அவங்களுடைய அந்த இது வரும், மெசேஜ் வரும். அதை பார்த்த உடனே அந்த பிறையை பார்த்து துவா ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அது முன்னாடியே நம்ம ஓதி அந்த பரக்கத்தை அடைவோம். அல்லாஹு அக்பர், அல்லாஹ் மிகப்பெரிய, அல்லாஹ் மிகப்பெரியவன் என்று சொல்லி அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வல் சலாமத்தி வல் இஸ்லாமி ரப்பி வ ரப்பக் அல்லாஹ் ஹிலால ருஷ்தம் வ ஹைர் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி தஹப ஷஹ்ரு ரபியுல் ஆஹிர் வ ஜாஅ பிஷஹ்ரி ஜமாதுல் ஊலா. அல்லாஹுவே, வரக்கூடிய மாதம் ஈமான் பொருந்திய இஸ்லாம் இஸ்லாம் பொருந்திய நல்ல அமல் செய்யக்கூடிய நல்ல ஒரு மாதம் ரபியுல் ஆஹிர் மாதம் நம்மை விட்டு கடந்து ரபியுல் ஜமாதுல் ஊலா அந்த மாதம் அழகான முறையிலே வருக வருக வரவேற்கிறோம். அல்லாஹுவே, அந்த மாதத்தை நல்ல முறை முறையிலே இந்த மாதம் செஞ்சதை போன்று ஆரோக்கியத்தோடும் பரக்கத்தோடும் எல்லா மக்களும் யா அல்லாஹ் அமல் செய்ய நசீபை தந்தால் புரிவானா. ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது ஜமாதுல் ஊலாவிலே மாதத்திலே. புனிதமான பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா திருமணமான மாதமாக இருக்கிறது ஜமாதுல் ஊலா மாதம். ஜமாத் அவ்வல் மாதம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அது மிகப்பெரிய உலகத்துக்கே ஒரு முன்மாதிரியாக திகழ்ந்த, எல்லோரும் அவங்களுடைய வாழ்க்கை ஒரு என ஒரு ஒரு விசித்திரமான முறையிலே, ஒரு ஆச்சரியமான முறையிலே ஆக்கக்கூடிய ஒரு ஒரு வாழ்க்கையாக உலகத்துக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுத்தந்த கணவன் மனைவி வாழவன்னு சொன்னால் இப்படித்தான் வாழணும் என்று வரையறுத்து அல்லாஹ்வுக்கு பிடித்தமான வாழ்க்கை வாழ்ந்து சென்ற அந்த வாழ்க்கை புனிதமான வாழ்க்கை நடந்த மாதம் இந்த மாதமாக இருக்கிறது. அது மாதிரி அகமது கபீர் ரிஃபாய் அவங்களுடைய ஆண்டு மாதமாக இருக்கிறது. எப்படி நம்ம கடந்த ரபியுல் ஆஹர் மாதம் எப்படி மொய்தீன் ஷேக் அவங்களுடைய நினைவு மாதமாக இருந்ததோ அது மாதிரி அகமது கபீர் ரிஃபாய் அவங்களுடைய மாதமாக இருக்கிறது. அவங்களுடைய ம மறைந்த மாதம் பதினொன்றாவது பெற ரபியுல் ஊலாவிலே அவங்களுடைய நினைவு நாளாக இருக்கிறது. அது மாதிரி இமாம் பைஹக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய மாதமாக, அவங்களும் வஃபாத்தான மாதமாக இருக்கிறது. மிகப்பெரிய கித்தாபுகள்லாம் எழுதி மக்களுக்கு உதவி செஞ்ச மிகப்பெரிய இமாம்களான பைஹக்கி இமாம், அது மாதிரி ஜலாலுதீன் சுயீத்தி சுயூத்தி இமாம் அவங்க நினைவு மாதமாக இருக்கிறது. மௌத்தான மஃபா வஃபாத்தான மாதமாக இருக்கிறது. ஏராளமான சஹாபா பெருமக்கள் வஃபாத்தான மாதம், அதாவது சையீத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நம்ம குறிப்பிட்ட ஒரு சிலர்களை சொல்கிறோம். அதில் நம்ம எல்லாம் என்ன செய்ய பார்ப்போம். ஜாஃபர் அபி தாலிப் ஜாஃபர் இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இறந்த வஃபாத்தான மாதமாக இருக்கிறது. அது மாதிரி அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வஃபாத்தான மாதமாக இருக்கிறது. அப்துல்லாஹ் இப்னு மஸ் உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய மாதமாக இருக்கிறது. ரிஃபாயி ஷேக்கு, பைஹக்கி, சுயூத்தி போன்ற இமாம்கள்லாம் வஃபாத்தான மாதமாக இருக்கக்கூடிய அந்த நாளில் நம்ம என்ன செய்யணும்? பிறத்த பிறையை பார்த்த உடனே நம்ம முத முதலாக யாசீன் ஓதி, தபாரக் அல்லதி சூரா ஓதி, அல்லாஹ்வுடைய அந்த ஈமான் சலாமத் அவங்களுக்காக வேண்டி துவா செஞ்ச நாளை நம்ம வந்து என்ன செய்வோம்? துவக்கம் செய்வோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட மகான்களுடைய வாழ்க்கை போன்று வாழக்கூடிய சிறப்பை நமக்கு தருவானாக. அந்த நாளில் பர்க்கத்து கம்மியான நாளும் இருக்கிறது. அதாவது மாதத்திலே ஒவ்வொரு கடைசி புதனும் பர்க்கத்து, அதாவது பர்க்கத்து குறைஞ்ச நாள், நகசுழி நாள்னு சொல்லுவாங்க. நகசு நாள்னு சொன்னால் பர்க்கத்து கொஞ்சம் கம்மியான நாள். நம்ம ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, விசேஷங்களை வைக்கின்ற பொழுது நகசுழி நாளா இல்லையான்னு பார்த்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்காக வேண்டி சொல்கிறோம். அந்த நாளில் நபியல் ஊலாவுடைய நகசுடைய நாள் ஒன்பது நாள் வருகிறது. அதாவது மூணாவது நாள் நகசுழி நாளாக இருக்கிறது, ஐந்தாவது நாள், பதிமூணாவது நாள், பதினாறாவது நாள், பதினெட்டாவது நாள், இருபத்தி ஒன்றாவது நாள், இருபத்தி நாலாவது நாள், இருபத்தி ஆறாவது நாள், இருபத்தி எட்டாவது நாள் நகசுழி நாளாக இருக்கிறது. நகசுழி நாள்னு சொன்னால் பரக்கத்து கம்மியான நாள். அதில் நம்ம வந்து துவாக்களை இமாம் பெருமக்கள் ஓதி துவா செய்யும் கற்றுத் தந்துள்ளார்கள். அதாவது பிஸ்மில்லாஹில்லதி லா யதுருஹு மாஸ்மி ஷையுன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம் அஊது பிகலிமாத்தில்லாஹி தாமாத்து குல்லி மின் ஷர்ரி மா ஹலக் என்று சொல்லக்கூடிய நம்ம ஆயத்து குர்சி சலவாத்துகளை ஓதி அந்த பர்க்கத்து இல்லாத நாளையும் நம்ம என்ன செய்யலாம்? அல்லாஹுடைய புறத்திலிருந்தே பர்க்கத்துக்காக வேண்டி நம்ம சூறாக்களை ஓதி துவாக்களை ஓதி அந்த நாளை நம்ம பர்க்கத்து போத நாளாக நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்வதும் இமாம் பெருமை கட்டி தந்துள்ளார். அது மாதிரி இந்த புதன்கிழமை நகசுழி நாளாக இருக்குது. அப்போ அந்த நாளையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் துவா ஓதி பர்க்கத் தேடிக்கொள்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஜமாதுல் ஊலா மாதத்தை மிகப்பெரிய ஒரு சிறப்புக்குரிய மாதமாக, ஏன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய திருமண நாள், கதீஜா அம்மா அவங்களுக்கு நிக்காஹ் செய்த நாளாக இருப்பதனால நம்ம நிக்காகங்களை அதிகமாக நம்ம வந்து வச்சுக்கொள்ளலாம். வீடுகளை நம்ம துறப்பு விழா செய்யலாம், வீடு குச்சி அடிக்கலாம், வசதி நம்ம வீடு கட்டுக்க அப்படி துவக்கம் செய்யலாம். நல்ல காரியங்கள்லாம் செய்யக்கூடிய சிறப்பான மாதமாக ஜமாத் ஊலா அந்த சிறப்பான மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏராளமான சிறப்புகள் கொண்ட இந்த மாதம் வரக்கூடிய நாட்களிலே அகமது கபீர் ரிஃபா அவங்களுடைய வரலாறை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். பைஹக்கி இமாமுடைய வரலாறை பார்ப்போம், ஜலாலுத்தீன் சுயூத்தி அவங்களுடைய வரலாறை பார்ப்போம். ஏராளமான சிறப்புக்கூடிய அந்த நாளில் வரக்கூடிய அடுத்தடுத்து நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிறப்பான அந்த நாளுடைய பர்க்கத்தை கொண்டு ஏராளமான இடங்களில் மழை புயல் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அல்லாஹுவே, அனைத்து மக்களுக்கும் நீ யா அல்லாஹ் பாதுகாப்பு கொடுப்பாயாக. வீடுகளில் தண்ணீர் உள்ளே சென்று வாழ முடியாமல் கஷ்டப்பட்டு தூங்க முடியாமல் அவங்களுக்கு உணவு உணவு சாப்பிட முடியாமல் ஏராளமான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட பாதிப்பான புயல் இருந்து எங்கெங்கே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களோ அனைத்து இடங்களையும் அல்லாஹ் நீ பாதுகாப்பு கொடுப்பாயாக. அந்த மக்களுக்கு எல்லோரும் உதவி செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு அப்படிப்பட்ட உதவிகள்லாம் மிகப்பெரிய அல்லாஹ்வுக்கு மிக அதிகமான உஹது மலை அளவு கூலி தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஏராளமான மக்கள் வெள்ளத்திலே உதவி செய்யக்கூடியவங்க தான் இஸ்லாமிய சமுதாய மக்கள் எல்லோருக்கும் செய்து வர்றோம். அதை மாதிரி இவ்வளோ நம்ம தொண்டு செய்யக்கூடிய, நம்ம வேலைகளை செய்யக்கூடிய, அனைத்து சகோதரர்களுக்கும் உதவி செய்யக்கூடிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்கள் எப்படி உதவி செஞ்சாங்க, அவுலியா பெருமக்கள் எப்படி உலகத்துக்காக தீனை எத்தி வச்சாங்க, அவங்க வாழ்க்கையே விட்டு விட்டு தீனுக்காக வேண்டியே நம்ம நாடுகளுக்கு வந்தாங்க. தீனை சொல்லிக் கொடுப்பதற்காக வேண்டிய, உதவி செய்வதற்காக வேண்டிய அனைத்து அமல்களும் நமக்கு கற்றுத்தந்தாங்க, வாழ்ந்து காட்டினாங்க, உதவி செஞ்சாங்க. அப்படிப்பட்ட சிறப்பான மாதம். அந்த நாளில் பாதிக்கப்பட்ட எல்லோருக்கும் நீங்கள் உதவி செய்யுங்க. அதிகமான தான தர்மங்கள் செய்வோம், சலவாத்துகளை ஓதும். குர்ஆன் ஷரீஃப் அந்த மாதம் வரக்கூடிய மாதம் சிறந்த மாதமாகிய சிறப்புக்குரிய மாதமாகிய ஜமீ ஜமாதுல் ஊலா மாதம் நமக்கெல்லாம் அதிக அதிகமான முறையில் அமல் செய்வதற்கும், குர்ஆன் ஓதுவதற்கும், நல்ல தான தர்மம் செய்வதற்கும், நல்ல முறையிலே ஆஃபியத்தான முறையில் இபா செய்யக்கூடிய மாதமாக.